எஸ், வீடு, ஸ்கூல்ஸ், ஹோட்டல்ஸ், ஸ்டோர் ரூம் எங்கெல்லாம் பார்ட்டிஷன் வால் கட்டணும்னாலும்
இப்போ பில்டிங் ஓனர்ஸோட first choice.
Renocon Rapid Wall Panels.
Doctor M G R அறக்கட்டளை சார்பில் நம்முடைய மேதகு ஆளுநர், மேதகு வாரிய தலைவர், மேதகு முன்னாள் பிஜேபியினுடைய மாநில தலைவர், இவற்றையெல்லாம் மீறி துணை குடியரசுத் தலைவராக பொறுப்பேற்று முதன் முதலாக சென்னைக்கு வந்திருக்கிறார்கள். சென்னை மாநகரம் பெருமைப்படுகிறது. இந்த விழாவில் தொண்ணூத்தி ஒன்பது வயது நிரம்பிய நம்முடைய டாக்டர் எச் வி அன்பே அவர்களை தலைமையேற்க அழைத்திருக்கிறோம். கடுமையான உழைப்பாளி, மிகப்பெரிய மாற்றத்தை தமிழகத்திலே கொடுத்த மாண்புமிகு டாக்டர் எல் முருகன் ஐயா அவர்களை பாராட்டுரை வழங்கவும், நம்முடைய நீதி அரசர்கள் டி என் வள்ளிநாயகம் ஐயா அவர்கள், நீதி அரசர் ஜோதிமணி அவர்கள், எஸ் ஆர் எம் பல்கலைக்கழகத்தினுடைய மாபெரும் தலைவர் வேந்தர் எஸ் ஆர் எம் பல்கலைக்கழகம், என்னுடைய அருமை தளபதி ஐசரி கணேஷ் வேந்தர் வேல்ஸ் பல்கலைக்கழகம், திரைப்பட இயக்குனர், ஒரு காலத்திலே மிகப்பெரிய கலைத்துறையிலே மாற்றத்தை கொண்டு வந்து புரட்சித் தலைவர் எம்ஜிஆரால் என்னுடைய கலை உலக வாரிசு என்று அறிவித்த கே பாக்யராஜ் அவர்கள், சுதா சேஷய்யன் முன்னாள் துணைவேந்தர் அவர்கள், பிரபல இருதய சிகிச்சை டாக்டர் பி சொக்கலிங்கம் அவர்கள், இவர்களெல்லாம் அழைத்து இந்த பாராட்டு விழாவை நடத்த அழைத்திருக்கிறோம். இதற்கு முக்கிய விருந்தாளிகளாக தன்னோடு இணைத்துக் கொண்டிருக்கின்ற நம்முடைய ஐயா விஜிபி சந்தோஷ் அவர்கள், நம்முடைய நமக்கு ஜெயக்குமார் அவர்கள், நம்முடைய கே டி ராகவன் அவர்கள், சக்கரவர்த்தி ஐயா அவர்கள், பால் கனகராஜ் மற்றும் அமர்நாத் ரெட்டி, ராஜ்குமார், கே எஸ் ரவிக்குமார் இயக்குனர் அவர்கள், திரு பகத்சிங் அவர்கள், திரு ஏ எல் அழகப்பன் ப்ரொடியூசர் அவர்கள், அரங்க இளங்கோ வழக்கறிஞர், Vasudevan I A S, Samarasam ex M L A, Vijayadharani ex M L A, இன்னும் நிறைய விஐபிக்கள் இங்கு இருக்கிறீர்கள், வருகை தந்திருக்கிறீர்கள். அவருக்கு மரியாதை செலுத்தவும் அவரை வாழ்த்தவும் வருகை தந்திருந்த அத்துணை நல்லுள்ளங்களுக்கும் என்னுடைய நன்றியை முதலிலே தெரிவித்துக் கொள்கிறேன். பாரத ரத்னா டாக்டர் எம்ஜிஆருடைய அறக்கட்டளை ஏழை எளிய மாணவர்களை படிக்க வைக்க வேண்டும் என்று கிட்டத்தட்ட எங்கள் கல்வி நிறுவனங்களே ஆண்டுக்கு ஆயிரத்தி ஐநூறிலிருந்து இரண்டாயிரம் இடங்கள் இலவசமாக கொடுத்து கொண்டிருக்கிறோம். அந்த பணியை நம்முடைய இந்த பாரத ரத்னா அறக்கட்டளை செய்து கொண்டிருக்கிறது. அதுபோன்று மருத்துவ சிகிச்சைக்கு உதவி செய்து கொண்டிருக்கிறோம். கிட்டத்தட்ட பல நோயாளிகளுக்கு, பல ஏழை மக்களுக்கு இலவச ஆபரேஷன் செய்து கொடுத்திருக்கிறோம். அந்த பணிகளை இந்த பாரத ரத்னா எம்ஜிஆர் அறக்கட்டளை செய்கிறது. அதே போல தேசத்தை காத்த ஐயா வஉசி, கப்பலோட்டிய தமிழன் வஉசி போன்றவர்கள், மருது பாண்டியர்கள், திருப்பூர் குமரன் போன்றவர்கள், இவர்களுடைய சிலை, வெண்கல சிலை யார் அமைத்தாலும் மூன்று லட்சம் ரூபாயிலிருந்து ஐந்து லட்சம் ரூபாய் நாங்கள் இந்த அறக்கட்டளையின் சார்பில் கொடுத்துக் கொண்டிருக்கிறோம். அதே போல புரட்சித் தலைவர் டாக்டர் எம்ஜிஆர் அவர்கள் பதிமூன்று ஆண்டு காலம் ஏழை எளிய மக்களுக்காக கரைபடியாத கரத்திற்கு சொந்தக்காரராக வாழ்ந்து சென்ற மறைந்த பாரத ரத்னா எம்ஜிஆர் உடைய திருவுருவ சிலை வைத்தாலும் மூன்றிலிருந்து ஐந்து லட்சம் ரூபாய் கொடுப்பதாக முடிவெடுத்து இதை பந்த நல்ல பணிகளை ஆற்றிக் கொண்டிருக்கிறோம். சமுதாய பணிகள் என்று நடத்தி கொண்டிருக்கிறோம். இங்கு சென்னைக்கு வருகை தந்திருக்கின்ற மேதகு சிபிஆர் ஐயா அவர்கள், ஒன்றை நான் கடவுள் எப்படி இருக்கிறான் என்று தெரியாது, தமிழகத்திற்கு ஐயா அவர்கள் வர வேண்டும், அதுவும் சென்னை தலைநகரத்திற்கு வர வேண்டும். அதிலே நான் எனக்கு கடவுள் கொடுத்த பாக்கியமாக நானும் ஐயாவும் ஆண்டர்சன் ரோடிலே பதினேழு ஆண்டு காலம் ஒன்றாக எதிர் வீட்டிலே நானும் அவரும் இருந்திருக்கிறோம். அந்த பாக்கியம் எனக்கு கடவுளால் கொடுத்திருக்கிறது. அந்த கடவுளே இந்த இரண்டு நிகழ்ச்சிகளுக்கும் என்னை நடத்தும்படி கடவுள் ஆணையிட்டு இருக்கிறார்கள் ஐயாவை வரவேற்பதற்காக. இந்த மிகப்பெரிய பட்டமளிப்பு விழா எம்ஜிஆர் பல்கலைக்கழகத்திலே ஐயாயிரத்தி எண்பது மாணவர்களுக்கு பட்டமளிப்பு விழாவை ஐயா அவர்கள் செய்துவிட்டு வந்தார்கள். பத்தாயிரம் பெற்றோர்கள் வருகை தந்திருக்கிறார்கள். ஆகவே இரண்டாவது நிகழ்ச்சியாக இந்த அறக்கட்டளையை இந்த நிகழ்ச்சிக்கு வருகை தந்திருக்கிறார்கள். எவ்வளவு பொருத்தம், எவ்வளவு என்று நான் இன்றைய தினம் எண்ணி பார்த்து மகிழ்கின்றேன். அதே போல நம்முடைய ஐயா அவர்கள் ஏவியிலே குறிப்பிட்டது போன்று எவ்வளவோ சோதனைகளை தாண்டி இன்றைய தினம் நம்முடைய பாரத பிரதமர் விஸ்வகுரு மோடிஜி ஐயா அவருடைய இதயத்திலே இதயக்கனியாக இருப்பதனால் இன்று இந்த அளவுக்கு உயர்ந்திருக்கிறார்கள். கடவுள் நம்பிக்கை, கடவுள் வழிபாடு, அது கடவுள் வழிபாடு, கடவுள் நம்பிக்கை என்று சொன்னால் அது ஐயா மேதகு சிபிஆர் அவர்கள் தான். அதுபோன்று அப்படிப்பட்ட ஒரு அன்பு, அடக்கம், எளிமை, பாசம், இரக்க குணம், ஒரு மனிதனுக்கு என்னென்ன இலக்கணம் வேண்டுமோ அவ்வளவு இலக்கணத்தையும் கடைபிடித்திருக்கின்ற ஒரே மனிதர், மாமனிதர் ஐயா மேதகு சிபிஆர் அவர்கள் தான். ஆகவே அவர் இன்றைய தினம் உயர்ந்து தமிழ்நாட்டிற்கு பெருமை தேடி தந்திருக்கிறார்கள்.
ஏழு ஏழு கோடி தமிழ்நாட்டு மக்கள், உலகம் முழுவதும் இருக்கின்ற மூன்று கோடி மக்கள், பத்து கோடி மக்களும் பெருமைப்படுவார்கள் ஐயா சிபிஆர் ஐயா அவர்களுக்கு இந்த குடியரசு துணைத் தலைவர் பதவி கொடுப்பது. ஆகவே ஒரு மிகப்பெரிய பொருத்தமான ஒரு செய்தி என்பதை ஒரு நல்ல முடிவை கொடுத்திருக்கிறார்கள் பாரத பிரதமர் என்றும், பாரத பிரதமருக்கு தமிழக மக்களின் சார்பிலே, நான் உலகத்திலே இருக்கின்ற அத்துணை தமிழ் மக்கள் சார்பிலேயும் நம்முடைய மோடிஜி ஐயா அவர்களுக்கு என்னுடைய நன்றியை சிபிஆர் அவர்களுக்கு கொடுத்ததற்கு நாங்கள் நன்றியை காணிக்கையாக்கிக் கொள்கிறோம் என்பதை இந்த நேரத்திலே நான் இந்த குறிப்பிட விரும்புகின்றேன். நம்முடைய தோன்றில் புகழோடு தோன்றுக அஃதிலார் தோன்றலில் தோன்றாமை நண்பு, அதுக்கு இலக்கணம் படைத்திருக்கிறார் நம்முடைய சிபிஆர் அவர்கள். அதே போல இதனை இதனை இதனால் இவன் முடிக்கும் என்றாய்ந்து அதனை அவன் கண் விடல், பாரத பிரதமர் அவரிடம் கொடுத்திருக்கிறார்கள் குடியரசு துணைத் தலைவர் பதவி. எவ்வளவு அந்த குடியரசு துணைத் தலைவர் பதவி எவ்வளவு செய்தி செய்திகளிலே வெளியே வந்தது. அது கடைசியாக தேர்ந்தெடுத்த மாபெரும் மாமனிதர், ஒழுக்கத்தின் நாயகன், ஒழுக்க சீலன், கரைபடியாத கரத்திற்கு சொந்தக்காரன் சிபிஆரை தேர்ந்தெடுத்திருக்கிறார்கள். ஆகவே இந்த நேரத்திலே நாம் ஈன்ற பொழுதில் பெரிதோக்கும் தன் மகனை சான்றோன் என கேட்ட தாய், அது குடும்பம் அவரை எடுத்துக் கொண்டிருக்கிறார்கள். ஈன்ற பொழுதில் தன் மகனை சான்றோன் என கேட்ட தாய் என்று குடியரசு துணைத் தலைவர் என்ற கேட்ட தமிழ் தாய் அவருக்கு நிச்சயமாக பெருமைப்படும் என்று இந்த நேரத்திலே குறிப்பிட்டுக் கொண்டு, நம்முடைய ஒரு கடைசியாக ஒரு வேண்டுகோளும் ஐயா அவருக்கு வைக்கிறோம். இந்த அறக்கட்டளையின் சார்பில் நாங்கள் எம்ஜிஆர் மன்றத்தின் சார்பில் பாரத பிரதமர் நம்முடைய ஐயா விஸ்வகுரு மோடிஜி அவரிடம் ஒரு விண்ணப்பம் கொடுத்தோம். சென்ட்ரல் ரயில் நிலையத்திற்கு டாக்டர் எம்ஜிஆர் பெயர் வைக்க வேண்டும் என்று கொடுத்தோம். அதை பாரத பிரதமர் அழகாக அறிவித்து எம்ஜி ராமச்சந்திரன் ரயில் நிலையம் என்று அறிவித்தார்கள். அதற்காக கோடான கோடி எம்ஜிஆர் ரசிகர்கள், எம்ஜிஆர் தொண்டர்கள் என்றென்றும் கடமைப்பட்டிருக்கிறார்கள். அந்த இடத்திலே ஒரு பத்துக்கு பத்து நூறு நூறு சதுர அடி இடத்தை கேட்டு பிரதமரிடம் நான் கடிதம் கொடுத்திருக்கிறேன். அந்த கடிதத்தை உத்தரவிட்டு, ஏன்னா எம்ஜி ராமச்சந்திரன் ரயில் நிலையம் இருக்கிறது, அங்கு ஒரு எம்ஜிஆருக்கு ஒரு சிலை வைக்க வேண்டும் என்பதற்காக பதினோரு அடி வேற சிலை வைக்க வேண்டும் என்ற கோரிக்கையை மாண்புமிகு பிரதமரிடம் கொடுத்திருக்கிறோம். அது ஐயா அவர்களுடைய கவனத்திற்கு நான் கொண்டு வந்து மைய புள்ளியாக இந்த இந்தியா முழுவதும் சுற்றி கொண்டிருக்கின்ற அத்த நம்முடைய சிபிஆர் அவர்களுக்கு என்னுடைய வணக்கத்தை காணிக்கையாக்கிக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். ஐயா, நீங்கள் வந்ததற்கு நெஞ்சார மனமார்ந்த என்னுடைய நன்றியை நான் இந்த நேரத்திலே காணிக்கையாக்கிக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.